தமிழக அரசியல் களம் டிஜிட்டல் யுத்த களமாக மாறி போயிருக்கு. இந்த டிஜிட்டல் அரசியல் யுத்தம் இதுவரை யாரும் பார்த்திடாத தாக்குதல்களை எதிர்கொண்டுகிட்டு வருது. இது உண்மையான போர். தமிழகத்தின் முன்னணி கட்சிகளான திமுக மற்றும் அதிமுக யூடியூப், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்களில் ஒரு அனல் பறக்கும் அனிமேஷன் யுத்தத்தை வந்து ஒரு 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 டிஜிட்டல் வாரை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அப்படி தான் இந்த இடத்துல சொல்லணும். போர் அனல் பறக்கும் இந்த டிஜிட்டல் களத்தில் இரு கட்சிகளும் தங்களுடைய ஐடி படைகளை கொண்டு வார் தொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த இங்கிலீஷ் படம், அந்த பாகுபலி பாகுபலி படத்துலலாம் ரெண்டு நாட்டோட படைகள் போய் மோதிக்கும் பார்த்தீங்களா? அப்படி இங்கே பலமுனை போட்டிகள் நேரடி அரசியல் கள போர்களை தாண்டி டிஜிட்டலில் ஒவ்வொரு கட்சிகளும் கையில் வாள் எடுத்து, ஈட்டி எடுத்து, அம்பு எடுத்து, துப்பாக்கி எடுத்து, மிஷின் கன் எடுத்து ஒவ்வொருத்தர் ஒருத்தரை ஷூட் பண்ணி தாக்கிக்கிட்டு மிகப்பெரிய ஒரு டிஜிட்டல் வாரை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை மையப்படுத்தி நடக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் வாரில் வந்து ஒவ்வொரு ஐடி ஒவ்வொரு கட்சியோட ஐடி படைகளையும் ஏவி விட்டுருக்காங்க. எப்படி ஏவி விட்டுருக்காங்க? கேலி சித்திரங்களை, மீம்ஸை மற்றும் அந்த மெருகூட்டக்கூடிய அனிமேஷன் வீடியோக்கள் மூலமாக மக்கள் மன்றத்தில் ஒருவர் ஒருவரை தாக்கிக்கிட்டு, கொன்னுக்கிட்டு, ஒரு வார்த்தை யுத்தம் நடத்திக்கிட்டு, ஒரு கருத்து மோதலை அப்படி உருவாக்கிக்கிட்டு, இப்படி பலவிதமான தாக்குதலை தொடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த டிஜிட்டல் யுகத்தில் ஒரு வார் டிக்ளேர் பண்ணதுக்கான எல்லா விதமான விஷயங்களும் தென்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இதில் முதல் விஷயமா தாக்குதல் தொடுக்கும் அதிமுக. எதிர்கட்சியான அதிமுக ஆளும் திமுக அரசு மீதான தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றாதது குறித்து நேரடியாக கார்ட்டூன்களை வெளியிட்டு வருது. முக்கியமாக குடும்ப ஆட்சி குறித்து அந்த எதிர்மறையான விமர்சனங்களை, நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் கொடுத்து தொடர் கேள்விகள் என ஆளுங்கட்சியை தன்னுடைய டிஜிட்டல் வார் மூலமாக திணறடிச்சிட்டு வருது அதிமுக. பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் திமுக அதிமுகவுடைய இந்த டிஜிட்டல் வாருக்கு தேர்தல் வாக்குறுதிகள் விஷயத்தில், குடும்ப ஆட்சி விஷயத்தில் இப்படி அதிமுக முன்வைக்கக்கூடிய பல்வேறு விதமான இந்த டிஜிட்டல் வாருக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் ஆளுங்கட்சியான திமுக வந்து அதிமுகவுடைய தொடர் தேர்தல் தோல்விகள் இருக்குல்ல, அந்த தலைமை சலசலப்பு இருக்கு இல்லையா, இப்படி பல்வேறு விதமான அந்த ஆட்சி கால, அதாவது இந்த அதிமுக ஆட்சி கால அந்த குறைகளை சுட்டி காட்டி கடந்த பத்து வருஷமாக அதிமுக ஆண்டாங்க இல்லையா, அந்த ஆட்சி காலத்தில் நடந்த பல்வேறு குறைகளை சுட்டி காட்டி வீடியோக்களை வெளியிடுறது, சமூக வலைதளங்களை கருத்துக்கள் பதிவிடுறது அப்படின்னு திமுகவும் அதிமுகவுக்கு சரியான தக்க பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ திமுகவும் அதிமுகவுக்கு சலிச்சதில்லை, அதிமுகவும் திமுகவுக்கு சலிச்சதில்லை. எதில்? இந்த டிஜிட்டல் வாரில். அப்படியான ஒரு மோதல் போக்கு தான் இங்கே குறி வச்சு தாக்குதல் நடந்துக்கிட்டு இருக்கு. சாதாரண அரசியல் அறிக்கைகள் அல்ல இவை. இன்றைய இன்ஸ்டாகிராம் மற்றும் அந்த எக்ஸ் தலைமுறை இருக்காங்களே, இந்த ஜென்சி, இந்த டூ கே கிட்ஸ் இருக்காங்களே, அவர்கள் அவர்களுடைய புதிய மற்றும் இந்த முதல் முறை வாக்குகளை குறி வச்சு நடக்கக்கூடிய இந்த இந்த டிஜிட்டல் பிரச்சார போர் இருக்கு பார்த்தீங்களா, இது தமிழக அரசியல் க களத்தின் இந்த போக்கையே மாற்றி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, அதாவது இந்த இந்த சமூக அதாவது சமூக வலைதளம் மூலமாக நடக்கக்கூடிய இந்த போர், இந்த பிரச்சார யுக்தி வந்து தமிழக அரசியல் களத்தை வந்து அந்த போக்கையே அசைச்சு பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் இது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு சவாலாக, ஒரு சேலஞ்சிங்காக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. விஜயோட தாக்கம் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது. இதில் உச்சக்கட்ட பரபரப்பு என்ன அப்படின்னா நடிகர் விஜயோட அரசியல் பிரவேசம் தான். தாவேக்காவுடைய இந்த ஆன்லைன் அந்த டிபேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது வந்து பெரிய அளவுள்ள தாக்கத்தை பன்மடங்கு அதிகரிச்சிருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா, விஜய் கட்சியில் தாவேக்காவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேருமே சமூக வலைதளங்கள் பயன்படுத்தக்கூடியவங்க தான். நீங்கள் அதிமுகவில், திமுகவில், காங்கிரஸில், பிஜேபியில், நாம் தமிழரில் இப்படி எந்த கட்சி எடுத்துட்டா கூட பாதிக்கு பாதி பேர் அல்லது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து செல்ஃபோன் யூஸ் பண்ண மாட்டாங்க, குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து சமூக வலைதளங்கள் இருக்க மாட்டாங்க. ஆனால் தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மிச்சம் இல்லாமல் ஒட்டுமொத்த பேரும் சமூக வலைதளங்கள் இருக்கிறதுனால இந்த போரில் யார் லீடிங்கில் இருக்கா, யார் இந்த டிஜிட்டல் வாரில் வின் பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படின்னா நம்பர் ஒன் கட்சி அது தவெக தான். தவெக பற்றி யாராவது தாக்குதல் தொடுத்தா அவங்க அவங்க கதி அதோ கதி தான். அது எந்த கட்சியாக இருந்தாலும் புரட்டி போட்டு அடிக்கிறாங்க. அது தேசிய கட்சியாக இருந்தாலும், மாநில கட்சியாக இருந்தாலும், ஆளுங்கட்சியாக இருந்தாலும், எதிர்கட்சியாக இருந்தாலும் தவெக கிட்ட இருந்து அந்த டிஜிட்டல் வாரில் எந்த கட்சியுமே இங்கே தப்பிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட டிஜிட்டல் வாரில் நம்பர் ஒன் கட்சியாக இருக்கக்கூடியது தமிழ்நாட்டில் தவெக மட்டும்தான். அந்த வகையில் தமிழக அரசியல் களத்தில் தாவேக்காவுடைய தொண்டர்கள் இருக்காங்களே, விஜயோட ரசிகர்கள் இருக்காங்களே, சமூக வலைதளங்களில் ஒரு பெரிய சக்தியாக மாறி போயிருக்காங்க அப்படி தான் சொல்லப்படுது. இந்த சமூக வலைதள சக்தி வந்து நிஜ அரசியலை, நிஜ களத்தில் ஒரு உண்மையான சக்தியாக மாறுமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் இந்த இடத்துல நிலவி இருக்கு. சரித்திர திருப்பு முனை இந்த இடத்துல சமூக வலைதளங்களில் நடக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் அரசியல் யுத்தம் வந்து தமிழக அரசியலுடைய அடுத்த கட்ட நகர்வை எப்படி தீர்மானிக்க போகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களத்தை எப்படி நகர்த்த போகிறது, அல்லது எப்படி எப்படிப்பட்ட ஒரு தீர்வை தர காத்திருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா எயிட்டிஸில் அல்லது அல்லது நைன்டிஸில் ஒரு வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய அல்லது அதே அப்படியே ஜென்ஸை வந்து தான் உண்டு தான் வேலை உண்டு எனக்கு பேசுறதுக்கு மட்டும் செல்ஃபோன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருந்திருப்பாங்களே, அவங்களுடைய பசங்க ஜென்சியாக இப்போ இருக்காங்களே, டூ கே கிட்ஸாக இப்போ இருக்காங்களே, அவங்க தன்னுடைய பேரண்ட்ஸுக்கு ஃபோன் பயன்படுத்துறது, சமூக வலைதளங்களில் பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை பேசிக் விஷயங்களை சொல்லி கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு ஹவுஸ் ஒய்ஃபாவோ அல்லது தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவிலான ஒரு அரசியல் புரிதல், அதாவது அம்பேத்கரை பற்றி படிக்காதவர்கள், அண்ணாவுடைய கோட்பாடுகளை பற்றி படிக்காதவர்கள், இப்படி நம் நம்ம உண்டு நம்ம குடும்பம் உண்டு, நம்ம வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறோம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் ஒரு காலங்காலமாக ஒரு ஒரு நடுநிலை வாக்காளர்கள் பேரில் இருப்பாங்கள்ல, அப்படிப்பட்டவர்களுடைய சில்ட்ரன்ஸ், அந்த பசங்க, அந்த ஜென்சி, அந்த டூ கே கிட்ஸ் பசங்க பேரண்ட்ஸுக்கு சமூக வலைத்தளங்களை பேசிக்காக பயன்படுத்துவதற்கான விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ அவர்கள் கமெண்ட்ஸ் போடுறாங்களே இல்லையோ, உற்று நோக்க உற்று நோக்கக்கூடிய மிக முக்கியமான வாக்காளர்களாக அந்த இடத்துல இருக்கிறாங்க.
ஸோ யார் யாரை தாக்கி பேசினாலும் அதை அவங்க அவங்க உற்று நோக்குவாங்க. அவங்க தான் அந்த இடத்துல முடிவு பண்ணுவாங்க. ஐயோ பாவம்லங்கிற விஷயத்தையும் ஆமால அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க தான் அந்த இடத்துல முடிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல ஹவுஸ் ஒய்ஃபோட அல்லது அந்த நடுநிலை வாக்காளர்களுடைய பார்வையில் இந்த சமூக வலைதளங்கள், இந்த டிஜிட்டல் அரசியல் யுத்தம் மிக ஒரு முக்கியமான அங்கத்தை வகிக்குது. இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏற்கனவே tamilaga vettri kazhagam தலைவர் விஜய்க்கு ஒட்டுமொத்த இளைஞர்களுடைய செல்வாக்கு வாக்கு இருக்குது அப்படிங்கிறத தாண்டி எயிட்டிஸ் நைன்டிஸோடைய பெண்களுடைய ஆதரவும் இருக்குது. அரசியல் புரிதல் இல்லாத தான் உண்டு தான் வேலை உண்டு, நான் வேலைக்கு போகிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் என் குடும்பத்தை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடோடு அப்படிங்கிற ஒரு புரிதலோடு இருக்கக்கூடிய நடுநிலை வாக்காளர்களும் விஜயை விரும்பக்கூடிய வகையில் இருக்கிறார்கள். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நேரடி அரசியல் களம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு டிஜிட்டல் புரட்சியும் இந்த சமூக மாற்றத்திற்கு அல்லது சமூகத்தை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்வதற்கான, தமிழ்நாட்டை ஆள்வதற்கு யார் சரியான தலைவர் அப்படிங்கிற கேள்விக்கான விடைகளை இந்த சமூகம், இந்த டிஜிட்டல் யுத்தம், இந்த வார் முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் மறுக்க முடியாத, மறக்கவே முடியாத ஒரு பேர் உண்மையாக இருக்குது. இந்த டிஜிட்டல் யுத்த அரசியல் பற்றி, இந்த டிஜிட்டல் War பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.